ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 23. இன்று திருமண பொருத்தம் அல்லது திருமண பொருத்தம் எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் முக்கியமாக பார்த்திங்கன்னா தடை செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்றது சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 6-8 ஒரு கிரகம் இருந்தால் அது சஷ்டாஷ்டகமாக வேலை செய்வதால் திருமண தடையை கொடுத்து கொண்டே இருக்கும். சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ சந்திரன் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திரன் இங்கே தான் இருப்பார் மேச ராசியில். அதுக்கு 8வது ராசியில் ஒரு கிரகம் இருக்கும். இது ராசிக்கு மட்டும் நீங்கள் பார்க்குறது. இப்போ லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் விட்டுறலாம். ஒரு கிரகம் இந்த இடத்துல ஒரு வேறு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு இப்போ சந்திர திசையில் இங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கே திசையில் பிறந்திருப்பார். அதுக்கடுத்து சுக்கிர திசை, சூரிய திசை இப்படி வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ சூரிய திசை நடக்கும்போதோ இல்லை சந்திர திசை நடக்கும்போதோ இங்கே 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கும் அப்படிங்கிற காலகட்டத்தில் இங்கே என்ன கிரகம் இருக்கோ அது சஷ்டாசமாக வேலை செய்யும். இதுதான் சஷ்டாசகம்ன்றது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விதிகளை பார்த்துட்டு வந்துடலாம். சஷ்டாசக ஜாதகமாக எப்படி கண்டுபிடிப்பது, ரகசியம் என்ன? நல்லா கவனிங்க. சஷ்டாசக ஜாதகமாக எப்படி கண்டுபிடிப்பது, ரகசியம் என்ன, அது என்ன செய்யும் சஷ்டாசகம்? அதில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வம்பு வழக்கு பிரச்சனை விபத்து இதெல்லாம் சொல்லலாம். 64வது கலைஞான பாதத்தில் இருந்தால் அது ஒரு பயங்கர டேஞ்சரஸான இடம் அப்படின்றது 8ஆம் இடத்தில் இருப்பதால், ஆயுள் ஸ்தானம் என்பதால் அது ஒரு இடத்தில் செலுப்பது. அன்றைய கிரகங்கள் வரும்போது என்ன செய்யும் அப்படின்றது, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படின்ற இடம்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? சஷ்டாசக ஜாதகத்தில் அது எல்லாமே இருக்கும். எல்லா ஜாதகத்துலேயும் சஷ்டாசகம் வரும். கிரகம் இல்லைன்னா தப்பிச்சிருவாங்க. ஆனால் கிரகம் இருந்தால் சஷ்டாசகமாக மாறும் அப்படிங்கிறதான் ஒரு விதி. சரி, இப்போ நம்ம சஷ்டாசகம் பற்றி ஒரு மேசராசிலேருந்து பார்த்துடலாம். அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும். இங்கே நல்லா கவனிக்கணும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான், 2 3 4 பாதம் வராது. அது மேச ராசியில் இருக்கும். இது பூராமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா சந்திரன் இந்த ஜாதகத்தில் இங்கே இருப்பார்.
இது நம்ம போட்டிருக்கோம், அது நான் தனியாக விளக்கம் சொல்கிறேன். அதுக்கு தான் கலர் மாற்றி போட்டிருக்கேன். இது வந்து மேசராசி இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த இது. இதற்கு எட்டாவது ராசி என்னங்கன்னா இது 1 2 3 4 5 6 7 8 வந்துருச்சா? சரி, இந்த எட்டாவது ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும். இந்த இடத்துல விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும். அனுசம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4. ஓகேங்களா? இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த இடத்துல இருக்கும். ஆனால் விசாகம் 1 2 3 பாதம் இந்த இடத்துல வந்துடும். அதுக்கு தனியாக வீடியோ நம்ம தனியாக போடுவோம். இப்போ மேசராசி மட்டும் பார்க்கலாம். மேசராசியிலேருந்து எட்டாவது ராசியில் மேசராசி இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் எப்படி பிரிப்பது சஷ்டாசத்தை அப்படின்றது, வேதையை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்ட்டு. வேதை என்று சொன்னால் 10 பொருத்தம் பார்க்கும்போது தினம், கணம், ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, நாடி, மகேந்திரம், இப்படி 10 பொருத்தத்தில் வருவதில் ஒன்று வேதைன்னு ஒன்று வரும். அப்போ அந்த வேதை என்று சொல்லும்போது எந்த சாப்டரில் போட்டாலும் என்ன செய்யும் கேட்டிங்கன்னா, அது மேசராசி விருச்சிக ராசின்னு எடுத்துக்காது. எடுத்து டக்குன்னு ஒரேடியாக ரஜ்ஜு இல்லைன்னு வந்துடும். மேசராசி விருச்சிக ராசி அப்படின்னு வரும்போது எடுத்துரும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தால் இது வந்து ஜென்ம நட்சத்திர அதிபதி கேதுவாக வருவார். அதற்கு புதனுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் ரஜ்ஜுவா வரும். ஒரே ரஜ்ஜு, பாத ரஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பிரித்து பார்க்கறது. ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரமும் பிரித்து பார்க்கணும். அது கேதுக்கு புதன் வந்து ஒரே பாதமாக வருவதால் அந்த இடத்தில் ஒரு ரகசியம் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்கிற வேலை. அப்போ மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு கேட்டை நட்சத்திரம் மட்டும்தான் அந்த வேதை சஷ்டாசகம் வேலை செய்யும். மற்ற 3 நட்சத்திரம் சஷ்டாசகம் வேலை செய்யும். ஆனால் அதில் இன்னும் உட்புறமாக பார்த்தீங்கன்னா வேதை எந்த நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் வேதையாக வேலை செய்யும். அனுச நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் வேதையாக வேலை செய்யாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? சரி, இது 64வது கலைஞான பாதம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 1ஆம் பாதத்தில் இருந்தால் இங்கே தான் இருக்கும். அதுக்கு நாலாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பாதரஜும் கேட்டை நட்சத்திரத்துக்கு பாதரஜும் வருவதால், ஒரே ரஜ்ஜு வருவதால் அதை பிரித்து பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் இங்கே வரும்போது சந்திரன் இங்கே இருந்தால் ஒரே ரஜ்ஜுவாக வரும். அது வேதையை செய்யும். அதை கண்டுபிடிக்கிற முறைதான் இந்த சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது. பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து 1 2 3 4 8 எண்ணிட்டு அவங்க வந்து சஷ்டாஷ்டகம் வரும்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிருவாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் இங்கே அஸ்வினி நட்சத்திரமாக இருந்து இங்கே அனுச நட்சத்திரமாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். ஒரு ஒற்றுமை வசியம் ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தின் அதிபதி செவ்வாய், இந்த இடத்தின் அதிபதி செவ்வாயாக வருவார். விருச்ச ராசிக்கு அதிபதி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அப்போ ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசிய ஒற்றுமை இருப்பதால் தாராளமாக அந்த இடத்துல டிக் மார்க் வந்துடும். ஓகேங்களா? சரி. அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் பாதம் ஏன் பிரிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பூரா இந்த இடத்துல வந்துடும், ரிஷப ராசிக்கு வந்துடும். கார்த்திகை 1ஆம் பாதம் மட்டும்தான் இங்கே இருக்கும். அப்போ இந்த கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு 8வது ராசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் வரும். அந்த 4ஆம் பாதம் தான் வேதையாக வேலை செய்யும். இது வந்து நட்சத்திரத்துக்கு மட்டும் நீங்கள் பார்த்துருவீங்க, இது பிரச்சனையே கிடையாது. இந்த இடத்துல ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ சந்திரன் ஆண் ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருந்து பெண் ஜாதகத்தில் இந்த மாதிரி சந்திரன் விருச்சிக ராசியில் இருந்தால் கேட்டை அனுசம் விசாகம் இந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன சொன்னோம்? அஸ்வினிக்கு கேட்டை சொன்னோமா? அப்போ சந்திரன் இங்கே இருப்பாரா? அப்போ என்னங்கன்னா 8 வந்துடும். ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல தான் ட்விஸ்ட் என்னன்னா, அஸ்வினிக்கு இங்கே அனுசமாக இருந்தால் அப்போ ஒரே ரஜ்ஜு வராது, அது வந்து தொடை ரஜ்ஜு வரும். இது பாத ரஜ்ஜு, இது தொடை ரஜ்ஜு. அப்போ அங்கே டிக் மார்க் வந்துடும். இந்த மாதிரி வித்தியாசங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. இது பார்க்க தெரியாமல் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தினம் கணம் மகேந்திரம் அப்படின்னு வரிசையாக வரும்போது இது பார்க்காம அவங்களே இது எடுத்தோடனே சஷ்டாசகம்னு சொல்லி தூக்கி வச்சிருவாங்க. தூக்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தனியாக இருக்கட்டும். அப்போ அஸ்வினி கேட்டை, பரணிக்கு அனுசம், கார்த்திகைக்கு விசாகம். இதுதான் ரூல்ஸ். இதுதான் வேதையாக வேலை செய்யும், சஷ்டாசகமாக வேலை செய்யும். அதுதான் சஷ்டாசகம் அல்லது வேதை யார் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அஸ்வினிக்கு திரும்ப சொல்கிறேன், அஸ்வினிக்கு கேட்டை நட்சத்திரம், பரணிக்கு அனுச நட்சத்திரம், கார்த்திகைக்கு 1ஆம் பாதத்துக்கு மட்டும் விசாகம் 4ஆம் பாதம். கார்த்திகை 2 3 4 பாதமாக இருந்தால் விசாகம் 1 2 3 பாதம் மட்டும்தான் வேதையாக வேலை செய்யும். இதுதான் கண்டுபிடிக்கிற முறை. அதுக்கு தான் எப்படி கண்டுபிடிப்பதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ மேசராசிக்காக நம்ம கொடுத்துருக்கிறதுனால மேசராசிக்கு தனியாக பிரித்து கார்த்திகை 1ஆம் பாதமும் விசாகம் 4ஆம் பாதம் மட்டும் கொடுத்துருக்கோம். இது ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன செய்யும்னா, எட்டாம் இடம் என்பது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா ஆயில் ஸ்தானம் சொல்லுவாங்க. அது இந்த ஜாதகருக்கு அப்படின்னு வந்துடும், அந்த ஜாதகருக்குன்னு வந்துடும். ஓகேங்களா? சரி, லக்னத்துக்கு எட்டும் பார்க்கணும், ராசிக்கு எட்டும் பார்க்கணும், அது ஆயுள் ஸ்தானத்துக்கு. சரி, அன்றைய தினம் கோச்சார கிரகமான இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கோ இந்த இடத்துல கேட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் போயிட்டு இருந்தால் வீட்டில் சண்டை சச்சரவு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் போயிட்டுருக்குன்னா பிரச்சனை வந்துடும். எந்த கிரகம் வந்தாலும் பிரச்சனை வந்துடும். குரு மட்டும் வந்தால் பிரச்சனை ஓரளவுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பிரச்சனை வரும், சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ கரண்ட்டு போயிடும், வீட்டில் இன்வெர்டர் ஒர்க் ஆகும். ஆனால் கரண்ட்டு இல்லைன்னு சொன்னால் இன்வெர்டரும் ஒர்க் ஆகலைன்னா அங்கே எப்படி என்ன நடக்கும்? பிரச்சனை உருவாகுது. எதுவுமே சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பிரச்சனை உருவாக்கி பெரிய பிரபலத்தை கொடுத்துரும். அதனால தான் இது ஒரு பக்கம் இருக்குது. இதை கண்டுபிடிச்சிட்டோம். அஸ்வினிக்கு கேட்டை, பரணிக்கு அனுசம், கார்த்திகைக்கு விசாகம்னு பண்ணிட்டோம். இது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல கேட்ட நட்சத்திரம் ஒரு கிரகம் இருக்கும் பாருங்க. ஏதோ ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகத்தில் சந்திரன் மட்டும் விட்டுருங்க. ஏன்னா சந்திரன் இங்கே வந்தால் இந்த நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். வேற கிரகம் எடுத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஏதோ ஒரு கிரகம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த தசா காலகட்டத்தில் இவர்களுக்கு 100% உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதான் தசாபுத்தி பார்க்கும்போது என்ன பலன் செய்யும் அப்படின்ற பார்க்குற மெத்தட் அது ஒன்று. ஒரு பக்கம் சஷ்டாசகம், ஒரு பக்கம் வேதை. வேதையில் இருந்தால் என்ன செய்யும்? பிரித்து விட்டுரும். கண்டிப்பாக பிரித்து விட்டுரும்னு எப்படி பிரிக்கும்? கோர்ட்டு வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனையாகி விவாகரத்து வரைக்கும் போய் சேர்த்துரும். நல்லா பாருங்கள், சஷ்டாசக ஜாதகமாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது முதல்ல பார்த்தோம். சஷ்டாசக ஜாதகமா அப்படின்னா மேலே மட்டும் பார்த்துருவோம், 1க்கும் 8க்கும் உள்ள விதியை மட்டும் பார்த்துருவோம். எப்படி கண்டுபிடிப்பதுன்னு அடுத்து பார்த்தோம். ரகசியம் என்னன்னா 2 பேருக்கும் ஒற்றுமை இருக்காது அந்த காலகட்டத்தில் அப்படின்ட்டு வந்துடும். ஏன்னா இவருக்கு ஜாதகத்தில் இந்த மாதிரி வேலை செய்யும்போது அவர்கள் எது சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்கலன்னா என்ன ஆகும்? பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்? அடுத்து நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. இதுதான் சஷ்டாசகம் வேதை. உங்கள் ஜாதகம் பொருத்தம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க இந்த டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய நம்பர் தர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் போய் சேரணும், ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்றதுக்காக. பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.